புதுச்சேரியில் பல பகுதிகளில் ஏராளமான குளம், ஏரிகள், ஆறு, அணைக்கட்டு போன்ற நீர்நிலைகள் உள்ளன. உணவு தேடுவதற்காக அரிய வகை கொக்கு, நீர்க்கோழி, மைனா, தவிட்டுப்புறா, குருவி, காகம் மற்றும் மயில்கள் வருகின்றன. இவை ஆறு, அணைக்கட்டு, ஏரி, குளம் உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள மரங்கள் மற்றும் நீர்நிலைகளில் தங்கி முட்டை வைத்து இனப்பெருக்கம் செய்கின்றன. இதுபோன்ற பறவைகளை கூட்டம் கூட்டமாக இருப்பதை பார்த்து சாலைகளில் செல்வோர் மகிழ்ந்தும், பள்ளிக்கு அழைத்து செல்லும் அவர்களது குழந்தைகளுக்கு இந்த அழகை காட்டி மகிழ்வித்து செல்கின்றனர். இந்த நிலையில் பல பகுதியில் மயில், செங்கால் கொக்கு, பெலிகான் பறவைகள் போன்ற அரிய வகை பறவைகளை பிடித்து இறைச்சிக்காக விற்பனை செய்வது அதிகரித்து வருகிறது. முன்பு துப்பாக்கிகள் மற்றும் உண்டிக்கல் மூலம் வேட்டையாடி வந்தனர். இந்த நவீன காலத்தில் நெல் வயலுக்கு மேல் வலைகளை விரித்தும், பியூரிட்டான் மருந்தை உணவில் கலந்து வைத்தும் பறவைகளை சத்தம் இல்லாமல் வேட்டையாடி காசு பார்க்கும் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இவ்வாறு வேட்டையாடுபவர்கள் மீது காவல்துறை மற்றும் வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்தால் பல அரிய வகை மற்றும் பறவை இனங்கள் பாதுகாக்க முடியும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.